வணக்கங்க. இன்றைக்கி ஈஸியாக எப்படி அவல் பாயசம் செய்யலான்னு பார்க்கலாமா? பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டு முந்திரி முதல்ல வ நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சிடுறோம். அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு கப்பு அவலை அந்த நெய் கூட கொஞ்சம் நெய் விட்டு சேர்த்து வதக்கிக்கிறோங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சிடுறோங்க. நம்ம வறுத்து வச்ச அவலில் ரெண்டு கப்பு மூணு கப்பு தண்ணியும் ஒரு கப்பு பாலும் விட்டு குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கிறோங்க. குக்கர் விசில் முடிஞ்சு எடுத்த உடனே மூணு டம்ளர் பால், மூணு அல்லது நாலு டம்ளர் பால் கூட கலந்துக்கலாங்க. கலந்து கலந்துட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுறோங்க. அதுக்கப்புறம் வே ஏலக்காய் தூள் தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகு விட்டு மேலே முந்திரி திராட்சை தூவி இறக்க வேண்டியதாங்க. அவல் பாயசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு.